நன்றி சார். திவ்யா ஸ்வப்னராஜ் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். ரேவதின்றவங்க தான் இந்த நிறுவனத்தில் தற்போது சிஇஓவா இருக்காங்க. அது நமக்கு உண்மையாலுமே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒரு அமெரிக்கா பன்னாட்டு நிறுவனத்தில் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்க சிஇஓவா இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி ஆறுல தொடங்கப்பட்ட நிறுவனம். ஏறக்குறைய இந்த நிறுவனத்தில் மட்டும் பத்தாயிரம் ஊழியர்கள் பணிபுரிகிறாங்க. இந்த பிளக்ஸ் நிறுவனத்துல எவ்வளவு பேர் வேலை செய்றாங்க? பத்தாயிரம் பேர் வேலை செய்றாங்க. அவங்க இதுவரைக்கும் எண்ணற்ற திட்டங்களை சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் மூலம் செய்து வராங்க. அதாவது என்னென்ன பண்றாங்கன்னா, இப்போ எந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். அவங்க தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இன்னும் நிறைய கொடுக்க போறாங்க. Then Miss Sahana Dhanasekar, Lead Government Affairs and C S R South அவர்களையும், அதனைத் தொடர்ந்து S Pandurangan, Director E H S and Facilities அவர்களையும், அதனைத் தொடர்ந்து நேற்று மதியம் தான் இந்த லிஸ்ட் எடுத்தோம் உடனடியாக. ஏன்னா இதுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டவங்க, அதில் விடப்பட்டவங்க எல்லாரையும் சேர்த்து இன்னைக்கு அதுக்கு வழங்கியிருக்கிறோம். இந்த நிறுவனத்திற்கு எங்களுடைய தொகுதியின் சார்பாகவும் எங்களுடைய கல்வி குழுமத்தின் சார்பாகவும் பெரிய பெரிய பாராட்டுகள். இந்த புண்ணியம் எல்லாம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் உங்கள் நிர்வாகத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் சென்று சேரும். அஹ் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு
கான அடையாளம். பாரதியார் சொன்ன இந்த வரிகள் நமது இன்று இன்றைய நிகழ்வின் நோக்கத்தை மிகவும் நன்றாக பிரதிபலிக்கின்றன. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது தையல் மிஷின் வாங்குறதுக்காக நீங்க வந்திருக்கீங்க. இது எதுக்கு கொடுக்குறோம்? இதால் என்ன நடக்கும்? கரெக்டா? இது ஏன் நான், அதாவது இப்போ என் பேர் திவ்யா. நான் பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து ஏழு வருஷமா நடத்திட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு திறன் மேம்பாடு, அதே மாதிரி அவங்களுக்கான சுய பிஸ்னஸ் செட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம்.
இல்லாம இந்த வளாக வளாகத்தில் நடத்துவதற்கு அனுமதி தந்திருக்கின்ற வெங்கடேஸ்வரா கல்லூரியுடைய சேர்மன் தம்பி வெங்கடேசன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் வெங்கட் இவ்வளவு சிறப்பாக செய்வான்னு நான் நினைக்கவே இல்லை. என்னை எதுக்குமே கூப்பிடுறதில்லை. அவனுக்குள்ள ஒரு குணம்னா அந்த வேலையை கொடுத்தா அவன் மட்டும் தான் செய்யணும், வேற யாரும் தலையிட்டாக்க பிடிக்காது. அங்கே இருக்கின்ற இன்னும் இந்த அன்பு சகோதரிகளுக்கு, அன்பு தங்கைகளுக்கு, அன்பு தாய்மார்களுக்கு இது போன்ற பணிகள் இது மட்டும் இல்லை, இது மாதிரி கணவனை இழந்திருக்கின்ற எவ்வளவு பேர் நம்ம தொகுதியில் இருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வதுதான் எங்கள் குடும்பத்தின் கடமை என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.